அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பிரார்த்தனை, தன்னுடைய விருப்பத்திற்கும் தன்னுடைய நாட்டத்திற்கும் ஏற்றவாறு தனது அடியார்களின் மனங்களை சத்தியத்திலிருந்து அசத்தியத்திற்கு மாற்றி அவர்களை நரகத்திற்கு உரியவர்களாகவும், அசத்தியத்திலிருந்து சத்தியத்திற்கு மாற்றி அவர்களை ஸ்வர்க்கத்திற்கு உரியவர்களாகவும் மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தவனான வல்லோன் அல்லாஹ் சத்திய மார்க்கம் இஸ்லாத்தில் நம்முடைய மனங்களை நிலைத்திருக்க வைப்பதற்காக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. திர்மிதியில் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பதாவது செய்தியில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக என்று அதிகமாக பிரார்த்தனை செய்வார்கள். எனவே நான் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களையும் நீங்கள் கொண்டு வந்ததையும் நம்பிக்கை கொண்டுள்ளோம். இப்படி இருக்க எங்கள் மீது அச்சப்படுகிறீர்களா என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நிச்சயமாக உள்ளங்கள் அல்லாஹ்வின் விரல்களில் இரண்டு விரல்களுக்கிடையில் உள்ளன. அதை அவன் நாடிய பிரகாரம் புரட்டுகின்றான் என்று பதிலளித்தார்கள். இந்த துஆவின் பொருள், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.